வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் ஹீலிங் ஜெம் ஸ்டோன்ஸ் அப்புறம் வந்துட்டு ஸ்விட்ச் வேர்டை பற்றி பேசுகிறேன் sir.
Healing
Healing gem stones. Gem ஸ்டோன்ஸ்னால் எல்லாருமே ரத்தினங்கள் சொல்கிறாங்க.
அது அத்தனை கற்கள். ஆ, ஹீலிங்னா
ஆனால் நான் ஹீலிங்கே கொடுக்குறேன் ஜெம் ஸ்டோன்ஸ். உங்களுக்கு ஏன்னா ஒரு நோய் இருக்குன்னா அதுக்கே நான் ஜெம் ஸ்டோனில் தீர்வு கொடுக்குறேன் நான்.
அதான் அதுக்கு எப்படி கல் கொடுப்பீங்க?
ஆமாம், ஜெம் ஸ்டோன்ஸ் இருக்கு உங்களுக்கு, எல்லாம் எதுக்கு வேணால் கொடுக்கலாம். நர்வஸ் இஷ்யூஸ்க்கு கொடுக்கலாம், உங்களுக்கு சுகருக்கு இருக்குது ஜெம் ஸ்டோன்ஸ், உங்களுக்கு ஃபெர்டிலிட்டி மகப்பேருக்கு ஜெம் ஸ்டோன் இருக்குது இருக்குது அதுக்கு ஜெம் ஸ்டோன் இருக்குது.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் சொல்கிறபடி அந்த ஜெம் ஸ்டோன் அவங்க எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மகப்பேறு உண்டாகும்.
இல்லை ஜெம்ஸ்டோன் போடணும்னா என்ன கையில் போட்டுக்கணுமா?
ஆமாம், கையில் போடணும். ஒரு சிலது வந்துட்டு ஒரு பாட்டிலில் ஒரு சில நாங்கள் சொல்லுவோம், அது போல் அதில் அந்த பாட்டிலில் நைட்டு போட்டுட்டு காலையில எழுந்து தண்ணி குடிக்கணும். காலையில் அந்த பாட்டிலில் போட்டு நைட்டு எழுந்து தண்ணி குடித்தாங்க அப்படின்னீங்கன்னா உள்ள அந்த கர்ப்பப்பையில் ஒரு சில கிருமிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிருமிகள் அழிஞ்சிடும். அந்த கிருமிகள் அழிஞ்சாலே அவங்களுக்கு வந்துட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காக கர்ப்பம் வந்துட்டு அவங்க தரிப்பாங்க அவங்க.
இ- இவங்கெல்லாம் சொன்னது ஓகே. ஆனால் நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஒரு கல்லை போட்டு அதை தண்ணியை வச்சு குடிங்கிறது கொஞ்சம் ஆபத்தாக இருக்கு. ஏன்னா இப்போ அவங்க ஆல்ரெடி இல்லை
இல்லை இல்லை இல்லை சார், கண்டிப்பாக கிடையாது. நான் அதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளே நான் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள்
இல்லை சார், இல்லை இப்போ என்னன்னா இப்போ மற்றவங்களாம் சொன்னாங்கன்னா அது எதுவுமே வந்து டேரெக்டாக உடலை பாதிக்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் சொல்வது என்ன கல்லுன்னு யாருக்கும் தெரியாது. அதை கண்ணாடி பாட்டிலில் போட்டு தினமும் க- தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை குடிக்கும்போது அந்த தண்ணி கெட்டு போகலாம், இல்லை வேற ஆகலாம். அதுவும் வந்து ஒரு உயிர் இல்லை, ரெண்டு உயிர் இருக்கு.
அனுபவபூர்வமாக நான் நிறைய கிளைண்ட்டு கொடுத்துருக்கேன்.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அனுபவம் பூர்வம் ஒன்று, அறிவியல் பூர்வம் ஒன்று.
கண்டிப்பாக.
நீங்க வந்து அனுபவம் ஆ அறி அறிவியல் பூர்வமா இல்லை, அனுபவ பூர்வமா சொல்றீங்க.
ஆனால் அறிவி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கல சார். இது வந்துட்டு it's only அனுபவபூர்வம். ஆமாம், அனுபவபூர்வமாக சொல்லியிருக்கோம்.
இங்க யாரோ மச்ச சாஸ்திரம் சொன்னீங்களே, மச்ச சாஸ்திரம். ஆ, நீங்க தானே? ஓகே. இவர்களிடம் யார் கேள்வி கேட்க விரும்புகிறீர்கள்? அந்த மாதிரி கொடுங்க, இங்க கொடுங்க. ஓகே. இப்போ இவங்க வந்து உங்களுக்கு உங்களுக்கு எங்க மச்சம் இருக்குன்னு சொல்றீங்களோ அதை வைத்து அவங்க வந்து உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்களாம்.
ஆ. ஆ. எனக்கு வந்து கண்ணுக்கிட்ட இங்கே மச்சம் இருக்குது.
சரிங்க
அப்புறம் கழுத்துக்கிட்ட மச்சம் இருக்குது.
சரிங்க, சூப்பர்மா.
அப்புறம் முதுகில் ஒரு மச்சம் இருக்குது.
ஸோ எப்பயுமே வந்து ஒரு பழமொழி என்னன்னா, ஏரோட்டும் மச்சானுக்கு இடது பக்கம் மச்சம், வாழ வந்த பெண்ணுக்கு வலது பக்கம் மச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அம்மா சொன்னாங்க கண்ணுக்கு கீழே, அது வலதா இடதாமா?
வலது.
வலது. அப்போ வலது கன்னம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. கழுத்துன்னு சொன்னீங்க இல்லையா, கழுத்து வந்து வலது பக்கம்தான், இடது கழுத்து.
இடது.
அடுத்து வந்து முதுகுல மச்சம் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ.
ஸோ எப்பயுமே வலது கன்னம் அப்படின்னு சொல்லும்போது ஆளுமை மிக்கவர்கள். அது அதாவது இதே இடது கன்னமாக இருந்தால் ரொம்ப வசீகரமாக இருப்பாங்க. எல்லாரையும் வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மைங்கிறது இடது கன்னத்தில் மச்சம் இருக்கவங்களுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. வலது கன்னம் அப்படின்னும் போது ஆளுமை மிக்கவர்களாக இருப்பாங்க, குடும்பத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். முதுகுல மச்சம் இருக்கிறவங்க பொதுவாகவே அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய அவங்க சொல்கிறத எல்லாரும் கேட்பாங்க. ப்ளஸ் எப்பயுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. இப்போ முதுகை வந்து நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. இப்போ வேணால் நீங்கள் ஆளுயர கண்ணாடி வச்சு எல்லாம் ட்ரை பண்ணலாம். பட் நம்மளால் முதுகை பார்க்க முடியாத இடங்கள்ல அதிர்ஷ்டமான மச்சங்கள் இருக்கும்போது அந்த பெண்கள் வந்து எப்பயுமே அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள்னு சொல்லி சொல்லுது சாஸ்திரம்.
இப்போ உங்களோட எதிர்காலத்து என்ன இது?
இவங்க சொன்னாங்க இல்லையா, எனக்கு அதில் உடன்பாடே இல்லை.
ஆ,
ஏன்னு கேட்டால் ஆளுமை திறன் உடையவர்கள் நாங்கள்.
என்ன உடன்பாடு இல்லை? ஆ ஆ.
நான் டம்மி பீஸ் வீட்டில்.